அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தனுஷ் நடிப்பில் வெளிவந்திருக்கும் குபேரா படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். நம்ம இந்திய கவர்மெண்ட் வந்து மிகப்பெரிய எண்ணெய் கிணறை வந்து கடலில் கண்டுபிடிக்கிறாங்க. இதை கேள்விப்படுற ஒரு பெரிய கம்பெனி முதலாளி வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் அன்னைக்கு பேரம் பேசுகிறான். இப்போ கவர்மெண்ட் கண்டுபிடிச்சதுன்னு அனௌன்ஸ் பண்ணால் நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து இதை மானியமாக தானே சார் இந்த பெட்ரோல்லாம் கொடுக்க போகிறீங்க. இப்போ இதே ப்ரைவேட் கம்பெனி நாங்கள் கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லிக்கிறோம், நீங்கள் கண்டுபிடிச்ச மாதிரி சொல்ல வேணாம், மறைச்சிருங்க, இதுக்கு நாங்கள் என்ன பண்ணணுமோ நாங்கள் பண்ணிடுறோம் அப்படின்னோடனே, சரி நீங்கள் கண்டுபிடிச்ச மாதிரியே இருக்கட்டும், இதுக்கு எங்களுக்கு 1,00,000 கோடி லஞ்சமாக கொடுத்துருங்க அப்படின்னு அந்த சென்ட்ரல் மினிஸ்டர் கேட்குறார். ஓகே, 50,000 கோடி வந்து ஒயிட்டு, 50,000 கோடி பிளாக்காக கொடுத்துட்றேன் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடக்குது. இப்போது இந்த 50,000 கோடி பிளாக் மணியை வந்து எப்படி டிஸ்போசல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள பிரச்சனை வரும்போது இந்த கம்பெனி முதலாளியோட அப்பா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சிபிஐ ஆஃபீஸர் ஒருத்தன் இருக்கான், அவனை வந்து பொய் கேஸெல்லாம் போட்டு இப்போ ஜெயிலில் தள்ளிட்டாங்க. அவன் வந்து எப்படியாவது நம்ம ட்ரை பண்ணி நம்ம அதிகாரத்தை யூஸ் பண்ணி அவனை வெளியில் ரிலீஸ் பண்ணி கூப்பிட்டுட்டோம்னா இந்த 50,000 கோடியை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியும் அப்படின்னு அவர் ஐடியா கொடுக்குறாரு. இப்போ வந்து ஜெயிலில் இருக்கிற அந்த சிபிஐ ஆஃபீஸர் நாகார்ஜுனா அவரை இவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ரிலீஸ் பண்ணி வெளியில் கூப்பிட்டுறாங்க. வெளியில் வந்தவொடனே அவர்கிட்ட அந்த தகவலை சொல்கிறாங்க, இந்த மாரி 50,000 கோடி இருக்குது, இதை வந்து எப்படி நம்ம டிஸ்போஸ் பண்ணி இந்த மாதிரி மினிஸ்டர் அவங்கவுங்களுக்கு பேர்லலாம் போடணும், நீங்கள் ஐடியா கொடுங்கன்னொன்னே, அவ்வளோதானே, இது சப்ப மேட்ரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பினாமி பேரில் போட்டு அதை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் இவங்களுக்கெல்லாம் அப்படின்னு ஒன்று, ஐயோ பினாமி பேர் அவன் தூக்கி இன்னும் ஓயிட்டான் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கவலையப்படாதீங்க, எந்த கேள்வியும் கேட்காம எந்த விஷயத்தையும் எதிர்த்து எதுவும் பேசாமல் இருக்கிற ஒரு 4 பேரை நான் கூட்டுன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பிச்சைக்காரங்களை கூட்டுன்னு வர்றார். இந்த 4 பிச்சைக்காரங்களையும் கூட்டின்னு வந்து அவங்க பேரில் வந்து எல்லாம் பணத்தையும் போட்டு இவங்க கண்ட்ரோலில் அவங்கள வச்சுக்கிட்டு 4 பேரையும் இந்த 50,000 கோடியை வந்து டிஸ்போசல் பண்ணுறாங்க. இவர் அந்த சிபிஐ ஆஃபீஸர் எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு அவர் வெளியில் போனவுடனே இந்த கம்பெனியோட முதலாளி அவங்க அப்பாட்ட சொல்கிறான், எல்லா வேலையும் முடிட்டோம், இந்த 4 பிச்சைக்காரங்களையும் நம்ம கொலை பண்ணிடலாம், அவன்லாம் விட்னஸ்க்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறான். இதுக்கப்புறம் இந்த 4 பிச்சைக்காரங்களுக்கு என்ன நடந்தது, இந்த 50,000 கோடியை வந்து டிஸ்போசல் பண்ணாங்களா இல்லையான்றது தான் அந்த படத்தினுடைய கதை. படம் வந்து ஆரம்பித்த உடனே எண்ணெய் கிணறுன்றானுங்க, கடலில் வந்து மிகப்பெரிய ஆயிலை கண்டுபிடிச்சாச்சுன்றாங்க, 1 லட்சம் கோடி லஞ்சன்றாங்க, அதுக்கப்புறம் பினாமி பேரில் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிளானாக படம் ஓடிக்கிட்டே இருக்குதே தவிர ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிட்டுருக்குது படம் ஆரம்பித்ததுலேருந்து. நமக்காக கடுப்பாக இருக்குதையோ, படத்தினுடைய ஹீரோ எங்கேயா, நீங்களே பேசிக்கிட்டே கிடக்குறீங்க, என்னென்னமோ பேசுகிறீங்க, ஒன்றுமே இதுவாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரே கடுப்பாகவே இருக்குது. கொஞ்ச நேரம் பார்த்து படத்தினுடைய ஹீரோ தனுஷ் அறிமுகமாகறார். இப்போ நமக்கு ரொம்ப சந்தோஷம், அப்பா ஹீரோ வந்துட்டாருப்பா, இனி படம் வந்து அள்ளு விட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நிமிர்ந்து உட்காடுறோம். இப்போ தனுஷ் வந்த உடனே அவர் வந்து பிச்சைக்கார வேஷம், அவருக்கு இந்த 4 பிச்சைக்காரங்களை கூட்டின்னு வராங்க பாரு, அதில் ஒரு ஆள் தான் தனுஷ். அவர் வந்து அந்த வேஷம் அவருக்கு பொருத்தமாக தான் இருக்குது. ஆனால் இந்த படத்துலையும் சரி இந்த கதையிலையும் சரி அவர் நடிக்கிறதுக்கு எந்த விதமான ஸ்கோப்பும் இல்லாதனால ஒரு கையை அப்படியே தொங்க போட்டுக்கிட்டு ஒரு லெஃப்ட் ஹேண்ட்லேயே சாப்பிட்டுக்கிட்டு, எனக்கு ரைட் ஹேண்டு வந்து அடித்து உடச்சிட்டாங்க சின்ன வயசுலேயே பிச்சை எடுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்கார வேஷத்தில் இந்த கையை தொங்க போட்டுக்கின்னு பரிதாபமாக வரத்தோடு சரி தனுஷுக்கு எந்த விதமான ஒரு ஸ்கோப்பும் இல்லை இந்த படத்தில். ஒரு பெரிய ஒரு அருமையான நடிகனை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அடுத்த கேரக்டர் நாகார்ஜுனா. நாகார்ஜுனாவுக்கும் இதே பரிதாபம் தான். வில்லன் சொல்கிற வேலையெல்லாம் செய்யறதும் தனுஷை தேர்த்தின்னு ஓடுறதும் தான் அந்த படம் முழுக்க. அவருக்கும் இந்த படத்தில் ஒரு பெரிய அளவில் ஒரு ஸ்கோப்பே கிடையாது. அதுக்கு அடுத்தது படத்தினுடைய கதாநாயகி ராஷ்மிகா மந்தனா. அவங்க வந்து இந்த படத்தில் இல்லைன்னா கூட இந்த படத்துக்கு பெரிய அளவில் பாதிப்பே கிடையாது. இல்லைன்னா அவங்க ரோலை வந்து வேற ஒரு நடிகை போட்டிருந்தாலும் சரி இந்த படத்துக்கு பெரிய அளவில் எந்த வித பாதிப்புமே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய கேரக்டர் இருக்குது. இந்த படத்தில் வந்து தேவி ஸ்ரீ பிரசாத் வந்து மியூசிக் போட்டிருக்கார், தனுஷ் இருக்கார், ராஷ்மிகா மந்தனா இருக்காங்க. இவங்க 3 பேரையும் வச்சு ஒரு சூப்பரான கமர்ஷியல் படம் கொடுத்துருப்பாருன்னு நம்ம போய் பார்த்தா, கதை திரைக்கதை டைரக்ஷன் பண்ண சேகர் கம்முல்லா வந்து நமக்கு வந்து ஒரு ஏமாற்றகரமான படத்தை தான் கொடுத்துருக்கிறார். ராஷ்மிகா மந்தனாவையும் தேவி ஸ்ரீ பிரசாத்தையும் வச்சு படத்தை எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு புஷ்பா பட டைரக்டர் சுகுமார்கிட்ட இவர் கொஞ்சம் ஐடியா கேட்டிருந்துருக்கலாம் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி, அப்போது ஐடியா கிடச்சிருக்கும். மொத்தத்தில் இந்த படம் எப்படின்னு கேட்டால், நிலவுக்கு என்மேல் என்னடி கோவன்ட்டு தனுஷ் வந்து ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த படத்தை பார்த்துட்டு நம்ம ஏமாற்றமாக தான் வெளியில் வந்தோம். சரி, அதுக்கப்புறம் இந்த படம் வந்தது, இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம போய் ஆவலாக போய் பார்க்கும்போது இந்த படத்துலேயும் நம்மளை வச்சு செஞ்சு தான் வெளியில் அனுப்பிச்சிருக்கார் தனுஷ். சரி, அடுத்த படத்துலையாவது ஒரு சூப்பர் படம் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம ஏமாற்றத்தோடு தான் வெளியில் வரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.